மாமா எந்த நாள் நல்லா இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க, அப்பவே நிச்சயத்தை குறிச்சுக்கலாம்.
ஆ குடுமா பார்த்து சொல்றேன். கார்த்திகை பதினாலு நாள் நல்லா இருக்கு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையா வருது. என்னப்பா சொல்றீங்க? நாளே சுவாதி பாப்பாக்கு நிச்சயம் குறிச்சிடலாம். ஆ சரிப்பா. நானே நினைச்சிட்டு இருந்தேன் லீவு நாள்ல வரணுமேன்ட்டு. பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமையா வந்துருச்சு. இப்போதைக்கு கடை லீவு. கடைக்கு வர கஸ்டமருக்கு சொன்னா அவங்க நிச்சயத்துக்கு வருவாங்க. ஆ சரிதான். ஏன்னா நம்ம வீட்டில் நடக்கிற முதல் ஃபங்க்ஷனு. ஆமாப்பா, நிச்சயம் பொண்ணு வீட்லயும் கல்யாணம் மாப்பிள்ளை வீட்லயும் பண்ணுவாங்க. மாப்பிள்ளை வீட்டுல வசதி கம்மி தானேப்பா. ஆனா மாப்பிள்ளை தங்கமான பையன் தெரியுமே, நல்ல பிள்ளை. என் பேத்தி நல்லா பாத்துக்குவாரு. அதனால அவங்களுக்கு எந்த செலவும் வைக்க வேணாம். கல்யாணமும் நம்மளே பார்த்து நல்லபடியா சிம்பிளாவோ கிராண்டாவோ ஏதோ பண்ணிக்க வேண்டியதான். நல்லது நல்லது.
நான் வேண்டிட்டு இருந்தேன் கல்யாணம் கோயில வைக்கணுன்ட்டு.
இதுவும் நல்லதுதான். கோயில்ல கல்யாணம் பண்ணி மண்டபத்துல ரிசப்ஷன் வச்சுக்க வேண்டியதான். ஆ சரிப்பா. வேற என்ன? நாலஞ்சு மாசம் சுவாதி பாப்பா நம்ம கூட இருப்பா. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருவா. இதுக்காக ஏன் வருத்தப்படுற? ரொம்ப ஆசையா எடுத்து வளர்த்த புள்ளாது. நல்லபடியா கண் கலங்காம இருக்கணும் என் பொண்ணு. மாப்பிள்ளை நல்லா பாத்துக்குவாரு. நல்ல குடும்பம் தானே. மாப்பிள்ளோட அம்மா குணம் தான் எப்படின்னு தெரியல.
அவங்களும் நல்ல டைப் தான் மாமா, நல்லா பாத்துக்குவாங்க.
அவள்கிட்ட பேசுனியா?
ரெண்டு வாட்டி வீட்டுக்கு வந்திருக்காங்க மாமா, நல்லா பேசியிருக்கேன் அவங்கள்ட்ட.
ஆ சரிம்மா. என்னடா கதிரு, அப்புறம் எதுக்கு மலைக்கிற? நிச்சயதார்த்த நாளும் குறிச்சாச்சு. அப்படியே மாப்பிள்ளை வீட்டுல சொல்லிடு. ஆ சரிப்பா. அப்படியே சுவாதி பேத்திட்டே சொல்லிடு. சுவாதி பேத்தியும் ஜோதி பேத்தியும் இங்க வர சொல்லுடா. எனக்கு பார்க்கணும் போல இருக்கு. ரெண்டு பேரும் என் கண்ணுக்குள்ளாரே நிக்கிறாங்க.
சரி மாமா, ரெண்டு பேர்த்தையும் வர சொல்றேன்.
அந்த அம்மா திட்டுவாங்களே. அம்மா திட்டுவாளாக்கும். அதான் நான் இருக்கையில சும்மா விட்டுருவேன் நானு. சரிப்பா, ரெண்டு பேர்த்தையும் வர சொல்றேன். சுதா.
ஆ சரிங்க.
என்னதுடா சுதா?
ஓஹோ, கட்டப்பை உங்க பின்னாடி இருக்கா? கொடுங்க, அதான் தேடிட்டு இருந்தேன்.
உடம்பு சரியாயிருச்சுன்னா வாங்கப்பா கடைக்கு வந்து உட்காருங்க. வீட்லயே இருந்தாலும் உங்களுக்கு தான் போர் அடிக்கும். ஏதாவது நினைக்க தோணும், சிந்திக்க தோணும். அதனால நீங்க அதனால நீங்க கடைக்கு வாங்க. ஆ சரி பாக்குறேன்ப்பா. கொஞ்சம் பரவாயில்ல, உடம்பு நல்லா இருக்கு. பத்து பதினஞ்சு நாள் போட்டும், அதுக்கப்புறம் வேணா கடைக்கு வரேன். வாடகை கடைக்கு வந்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் எல்லாம் எடுத்துட்டு போவீங்க. ம். அப்புறம் அம்மா தோட்டத்துக்கு போகணும், எங்கேயும் போகணும் அவசியமே இல்லை. வீட்லயே இருந்து உங்களை பாத்துக்கலாம். ஆ சரிப்பா, பதினஞ்சு நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் வரேன் கடைக்கு. சரிப்பா, கண்டிப்பா வாங்க.
இந்தாங்க.
என்னம்மா கையில காசு வச்சிருக்க?
உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் எடுத்துட்டு வந்தோம்.
உங்களுக்கு எதுக்குமா காசு? அதெல்லாம் வேண்டாம். இதான் என்கிட்ட கொடு பணத்தை.
இந்தாங்க.
பா, கொடுக்குற பணத்தை வாங்கிக்கோங்கப்பா. ஏன் வேணாங்கிறீங்க? பா, ரோட்ல போறேன்னா நானு உங்க சொந்த பையன், ஆசையா கொடுக்குறேன், வாங்கிக்கோங்கப்பா. வேண்டாம்ப்பா, காசெல்லாம் இருக்கு. உங்க அண்ணன் மாணிக்கம் கொடுத்துருக்கான். மாணிக்கம் அண்ணன் கொடுத்தாலும் பரவாயில்ல, இந்த பணத்தையும் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு மருந்து செலவெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? மருந்தெல்லாம் உங்களுக்கு ஏகப்பட்ட விலை இருக்கும். பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, வாங்கிக்கோங்கப்பா. லட்சுமிக்கு தெரிஞ்சுச்சுன்னா சும்மா இருக்க மாட்டா. அம்மாக்கு எதுவும் தெரிய வேணாம். அம்மாக்கு தெரியாம நீங்க வச்சுக்கோங்க. தேவைப்படுச்சுன்னா அப்போதைக்கு இதை எடுத்து கொடுங்க. கேட்டானா கேட்டானா பாத்துக்கலாம்ப்பா. அது போய் சொல்லி சமாளிங்க அம்மா கிட்ட, அவ்வளவுதான். ஆ சரிப்பா. இந்தாங்க முத பணத்தை பிடிங்க, போய் பீரோல வைங்க போங்க.
கொடுங்க, நான் வச்சுறேன். மாமையை அலக்கடிக்கிறீங்க.
சரிப்பா, நாங்க கிளம்புறோம். சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்திருக்கோம், சாப்பிடுங்க. அம்மாவே சாப்பாடு ரெடி பண்ணிருக்கா. பரவாயில்ல சாப்பிடுங்கப்பா, உங்களுக்கு பிடிச்சதான் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆ சரிப்பா, சாப்பிடுறோம்.
அம்மா பீரோவில் பணம் வச்சிருக்கேன், எடுத்துக்கோங்க.
ஆ சரிம்மா.
லாக்கரில் தான் வச்சிருக்கேன் மாமா.
ஆ சரிம்மா. ஏதாவது தேவைப்படாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. எதுவும் ஃபோன் பண்ணாம இருக்காதீங்க, சரியா? பசங்க நாங்க ரெண்டு பேர் இருக்கோம். அதனால எந்த தேவையா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆமாம் மாமா, மறந்துடாதீங்க. பண உதவி தேவைப்படுச்சுன்னா இவருக்கு ஃபோன் பண்ணுங்க மாமா.
ஆ சரிம்மா. இப்ப அப்படியே தோட்டத்துல போய் அம்மா பாத்துட்டு போறோம். உங்க அம்மா பார்த்து நான் போய் கத்துவா. நாங்க வீட்டுக்கு வந்து அம்மாவுக்கு தெரிய வேணாமா? அதான் தோட்டத்துல இருக்கு, அதையாவது பாத்துட்டு போறோம். ஏன் கதிரு வீட்டு நாலு மூலிகை கத்துறவ தோட்டத்துல போய் பார்த்தனா கண்ட மணிக்கு திட்டுவா. தேவையா உனக்கு? அம்மா திட்டினாலும் நான் எதுவும் கவலைப்பட போறது இல்ல. அம்மா போய் பாக்குறது பாக்குறதா.
சரி மாமா, அப்போ நான் கிளம்புறோம். அப்பெல்லாம் மிச்சம் வைக்காம சாப்பிடுங்க மாமா.
ஆ சரிம்மா.
சரிப்பா, உடம்பு பாத்துக்கோங்கப்பா, நாங்க கிளம்புறோம். பதினஞ்சு நாள் கழிச்சு கடைக்கு வாங்கப்பா. ஆ சரிப்பா. அப்ப போயிட்டு வரோம்ப்பா. ரெண்டு பேரும் நல்லபடியா போயிட்டு வாங்க. நீங்களே அப்படியே கேட்டதா சொல்லுங்க.
ஆ சரிங்க மாமா.
அதுக்கு இந்த பத்து நாள் தான் இருக்கு. என்ன செய்யலாம் ஏது செய்யலாம், மண்டபத்துல வைக்கலாமா என்னன்ட்டு உங்களுக்குள்ளாரே முடிவு பண்ணிக்கோங்க. ஆ சரிப்பா. சரி பார்த்து போயிட்டு வாங்க. அப்பா புடவைலாம் எடுக்கணும்ல, புடவை எடுக்கணும், மாப்பிள்ளைக்கு வேட்டி சட்டை எடுக்கணும். அது கூப்பிடுறோம்ப்பா, வந்துருங்க. அதெல்லாம் வேண்டாம்ப்பா, உங்களுக்கு பிடிச்சதை நீங்க எடுங்க. நிச்சயத்துக்கு முந்தின நாள் வீட்டுக்கு வந்துடுறோம். அப்புறம் நிச்சயம் முடிஞ்சு இங்க வந்துடுறோம் நாங்க. ஆ சரிப்பா.
ஆ சரி மாமா.
பேட்டியும் நல்லபடியா இருக்கணும், நல்லபடியா முடிஞ்சு நல்லா இருக்கணும். என்ன புஷ்பா மணி என்ன ஆகுது, இன்னும் படுத்தே கிடக்குற? எப்பதான் எந்திரிக்கிறதா உத்தேசம்? எப்பதான் எந்திரிக்கிறதா உத்தேசம்? நேற்று நைட்டு சாப்பிடல, காலைல ஒன்பது மணி ஆச்சு, எப்ப சாப்பிட போற? இந்த வேலையை செய்யாம அப்படியே சோபால உட்காந்து உருன்னு அழுதுட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகுறது? ஏன் இப்படி காலையில ஒப்பாரி வைக்கிற? எந்திரிச்சு உட்காரு.
எனக்கு மனசே ஆக மாட்டேங்குதுயா. அப்பா அம்மா எல்லாரும் என்னைய விட்டு போயிட்டாங்க.
ஆமா, இது கூட குறைச்சல் கிடையாது. எப்ப பார்த்தாலும் அப்பா அம்மான்ட்டு. நான் இல்லையா? அப்பா அம்மாவையும் தான் நீ வீட்டோட துரத்தி விட்ட. நான் ஏதாவது கோவப்படுறேனா?
எதுக்கு எடுத்தாலும் நான் தான் துரத்தி விட்டேன், நான் தான் துரத்திட்டேன்னு என்னைய சொல்லிட்டு இருக்க நீ. என்னைய பார்த்தா எப்படி இருக்கு உனக்கு?
ம் நல்லா தானே இருக்க. என்ன காத்தால தூங்க முடிஞ்சோட எந்திரிச்சிருக்க, அம்புட்டுதான்.
இங்க பாரியா, ஒரு வாட்டி தான் சொல்லுவேன் நானு. திரும்பவும் நான் தான் துரத்தி விட்டேன் எல்லா வேலையும் பண்ணேன்னு சொல்லிட்டு என்னையே காரணம் காட்டினேன். எனக்கு செம்ம கோவம் வராமா. அதனாலதான் எங்க அப்பா அம்மா வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. உனக்கு ஏதாவது ஒன்று நான் சொன்னேனா? இல்ல இல்ல.
ஓஹோ, இதுக்கு மேல ஏதாவது சொல்லுவியா?
ஆமா சொல்லுவேயா. நைட்டு எங்க அம்மாட்ட பேசுறப்ப எவ்வளவு வெக்ஸ் ஆகி பேசுனாங்க.
என்னது, அத்தை வெக்ஸ் ஆயிட்டாங்களா? என்னாச்சு, ஆஸ்பத்திரியில இருக்காங்களா?
ஓஹோ, உனக்கு இந்த ஆசையெல்லாம் வேற இருக்கா? குடும்பத்தாளுங்க அப்படியே ஆஸ்பத்திரியே இருக்கணும், முடுங்கி போயிருந்து.
இல்ல நீ தானே சொல்ற வெக்ஸ் ஆயிட்டாங்கன்ட்டு.
வெக்ஸ் ஆயிட்டாங்கன்னா ஆஸ்பத்திரியில இருக்காங்கன்னு அர்த்தமா? ஏ படிச்சு பதறா இருக்கியே நீ.
ஒன்னும் புரியல எனக்கு.
எங்க அம்மா என்கிட்ட விரக்தியில பேசுறாங்க.
ஓஹோ, விரக்தியா?
ஆமா, புருஷன் பண்ண காரியத்தினால தான் இப்படிலாம் ஆச்சு. இனிமே என்கிட்ட பேசாத, உங்க வீடு தேடி நாங்களும் வரமாட்டோம், காசா பணமா எதுவும் தேவையில்லை அப்படின்ட்டாங்க. எல்லாம் யாரால? உன்னால தானே? ஆ சொல்லியா?
நான் என்னடி பண்ணேன்?
எல்லாம் பண்ணிவிட்டு நான் பண்ணேனான்னு கேட்கிற கேள்வியை பாரு. இப்ப நீ என்ன பண்றனா, எங்க அப்பா அம்மா கிட்ட போய் பண்ணது தப்பு தான், உங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனது தப்பு தான். என்ன ஆ சொல்றதுனால முழுசா கேளு அப்படின்னு ரெண்டு பேர் காலைல விழுந்து மன்னிப்பு கேட்கணும் நீ.
பொடி பொலப்படுத்தவளே, உங்க அம்மா அப்பாக்கெல்லாம் நான் ஏன் உழுவணும்? எனக்கு என்ன அவசியம் இருக்கு?
அப்ப பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு என்ன அவசியம் இருக்குன்னு கேக்குற? நீ தானே வீட்டை விட்டு அமுச்சு விட்ட, இப்ப நீ தான் மன்னிப்பு கேட்கணும். அம்மா என்கிட்டயே சரியா பேச மாட்டேங்குது, வீட்டுக்காரர் தான் இப்பெல்லாம் பண்றான்னு என்கிட்ட வேற சொல்லுது. இப்ப எனக்கு எப்படி இருக்கும்? இந்த மாதிரிதான் நீ எங்க அம்மா அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கற. நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அம்மா. எனக்கு தூக்கமே வரல, எப்படி தெரியுமா புழுங்கிட்டு இருந்தேன். இதையே யோசிச்சுட்டு இருந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
பைத்தியம் முடிக்கிற மாதிரியா? முழுசா அப்படிதான் மாறிட்டியே.
வேண்டாம், என்னை கடுப்பேத்தாத, மேலும் மேலும் எனக்கு கோவத்தை வேற உண்டாக்கிறாதாமா. கையை கீழே இருக்கியா? அதுவும் இல்லாம சின்ன பிள்ளை மாதிரி வாயில கையை வச்சுட்டு எடியா மொத.
நானும் ஒரு விஷயம் சொல்றேன் கேளு.
என்ன?
இப்ப என்ன பண்றேன்னா, நேரா எங்க அப்பா வீட்டுக்கு போயிடுற.
என்னதே பொழப்பில்ல உனக்கு? உன் அப்பா அத்தா வீட்டுக்கு போகணும் எந்த அவசியம் இருக்கு எனக்கு? ஏன் புருஷ வீடு இங்க இருக்கிறப்ப நான்லாம் போக மாட்டேன்ப்பா.
எங்க அப்பா அம்மா காலையில விழுந்து மன்னிப்பு கேட்கணும். என்ன ஓகேவா? நீ ஓகே சொன்னா நானும் ஓகே தான்.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஆ? தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி நீ சொல்ற எல்லாத்துக்கும் நான் தலையாட்டிட்டு இருப்பேன்னு நினைக்கிறியா?
நீ சொல்றதை நான் கேட்கறேல, அதே மாதிரி நான் சொல்றதை நீ கேட்டுதான் ஆகணும்.
நான் ஏன் கேட்கணும்? மனசுல எது சரின்னு படுதோ அதான் கேட்பேன். மற்றபடி நீ சொல்றது எல்லாத்தையும் நான் கேட்க முடியாது. போயா.
அதே மாதிரி நீ சொல்ற எதையுமே நான் கேட்க முடியாது. போடி.
ஓஹோ, இப்படி ஆயிடுச்சா உனக்கு? இதெல்லாம் நான் சொல்றது எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டி இருந்த நீ இப்ப நான் சொல்றது எதையுமே கேட்க மாட்டேங்கிறீல. பாத்துக்கிறேன்யா, பாத்துக்கிறேன்.
உன் முன்னாடி தான் நிக்கிறேன், உருட்டு கண்ணை வச்சு நல்லா பாத்துக்கோ.
அடிக்கடி இந்த நக்கல் பேச்சுக்கு மட்டும் குறைச்சல் கிடையாது. சொட்ட தலையா. இங்க என் பையன்.
மணி ஒன்பது ஆயிருச்சு, எங்க உன் பையனை கேட்கற? அவன் காலேஜ் போயிட்டான்.
எது காலேஜ் போயிட்டானா? என்ன சமைச்சு கொடுத்த?
கேன்டீன்ல வாங்கி சாப்பிட்டுக்கிறானா.
ஏன் எதுவும் சமைச்சு கொடுக்க மாட்டேன் நீ? அதான் முடியல, படுத்து கிடந்தேன்.
ஓஹோ, அப்படி என்ன முடியல உனக்கு? இதனைக்கு வேலை செஞ்சு காலுக்கையெல்லாம் ரொம்ப வலிக்குதோ?
ஆமாயா, உங்களுக்கு பொழுதனைக்கு வேலை செஞ்சு காலுக்கு எல்லாம் வலிக்குதுதான்.
வீட்டுக்கு சட்னி அரைச்சி வச்ச, அதுல தோசை ஊத்தி சாப்பிட்டாச்சு.
இப்ப எனக்கு
இதான் உண்ணாவிரத போராட்டத்துல இருக்கியே.
உண்ணாவிரதமா? யார் அப்படி சொல்றது?
நேற்று நைட்டுக்கு சாப்பிடல, இப்ப காலையில ஒன்பது மணி ஆகுது, இப்பயும் சாப்பிடல. அதுக்கு பேர் என்ன சொல்றது?
நான் ஏன் அப்பெல்லாம் கிடக்கணும்? நாள் புணக்குல இருந்து சாப்பிடாம விட்டாலும் அடுத்த நாள் நாள் சாப்பிடாதத சேர்த்து வச்சு சாப்பிட்றவன் நானு. என்னை பார்த்து எப்படி நீ சொல்லலாம்?
அதான் நல்லா தெரியுதே, நல்லா கொட்டிக்கிற ஆளுன்ட்டு.
இனிமே எதுக்கு வம்பிழுத்துட்டு இருக்க நீ? இன்னும் கடைக்கு போ, இல்ல இல்ல எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போய் ரெண்டு பேரும் காலையில மன்னிப்பு கேளு. எதுவும் பண்ணாம என்கிட்ட எதுக்கு வம்பிழுத்துட்டு இருக்க?
நான் கடைக்கு போறேன், வரட்டுமா?
அப்ப நீ அங்க போக மாட்ட.
முடியாது, போகவே முடியாது. நான் சொல்றதை நீ கேட்கல, அப்ப நீ சொல்றதை நான் ஏன் கேட்கணும்? ஓடி, அப்ப எனக்கு எந்த அவசியமும் இல்ல.
உனக்கு கடைசி வரைக்கும் உன் மாமனார் மாமியார் வேண்டாம் அப்படித்தானே?
வேண்டவே வேண்டாம்.
அப்ப நானும் ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
என்னது, இந்த உலகத்தை விட்டே போப் போறியா?
ஏன்னா பைத்தியமா பிடிச்சி வச்சு சாவறதுக்கு நான் ஏன் அப்பெல்லாம் போனோம்? ஏன் சாவடிச்சு தான் நான் போவேன்.
அப்புறம் எங்கடி போற? ஏன் அம்மா அப்பா பார்க்க போறியா?
அப்படி அங்க போவேன்னு கனவுட காண்றாத, அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
எங்க தாண்டி போய் தொலைய போற?
எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
எதுக்கு நீ உங்க அம்மா வீட்டுக்கு போனோம்?
நீங்க யாரு இருக்கா? பேச்ச யாரும் மதிக்க மாட்டேங்கிறீங்க, கேட்கவும் மாட்டேங்கிறீங்க. அப்படியே நான் இங்க இருக்கணும். நான் எங்க ஆத்தா வீட்டுக்கே போயிடுறேன்.
அம்மா தான் நீ பேசுறதும் கேட்க மாட்டேங்கன்னு சொன்ன, அப்புறம் அங்க போற?
அம்மா போன்ல தான் அப்படி கோவமா இருக்கும். ஆனா நேர்ல போனா பாசத்தை பொழி என் மேல. ஆனா இந்த வீட்டை விட்டு நான் போறேன். இந்த வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன். இப்பயே போய் துணிமணி எடுத்து வச்சுட்டு என் ஆத்தா வீட்டுக்கு போறேன். அங்க போனா எங்க அப்பா அம்மா நல்லா பாத்துக்கோங்க என்னைய. அதான் ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது, சொல்றது எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்ப எனக்கு நீங்க என்ன மரியாதை இருக்கு? உங்களுக்காக பொழுதுனைக்கு வடிச்சு கொட்டமோ, உங்க துணிமணியை தோச்சு போடமோ, வீட்டு வேலை செய்ய நான் இருக்கேனா? இந்த வீட்டுல வேலைக்காரியா இருக்கிறதுக்கு எங்க அம்மா வீட்டுல போய் நான் மகாராணியா இருப்பேன். மகாராணியா எங்க அப்பா அம்மா என்னை பாத்துக்குவாங்க.
அதனால இப்பவே போறியா? உன் பல்லு விளக்காத வாயோட சரியான ஊத்த பல்லுக்காரி.
இப்போ நல்லா தெரிஞ்சிருச்சு. நான் எப்படா போவேன், வீட்டை விட்டு காலி பண்ணுவேன். நான் போனதுக்கப்புறம் எப்படா நான் இந்த வீட்டை விட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறேன். வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் என் பொண்டாட்டி வீட்டை விட்டு போயிட்டா, என் பொண்டாட்டி வீட்டை விட்டு போயிட்டான்னு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ற ஆள் தானே நீ. என் வீட்டுக்கு வந்து வா வீட்டுக்குன்னு கூப்பிடுவியோ அப்பதான் நானும் வருவேன். அது வரைக்கும் நான் வரவே மாட்டேன். வீடு இது இல்ல, இனிமே என் அம்மா வீடு தான். ஓ, இப்பயே போய் கிளம்புறேன்.
அடியாத்தி, இப்ப என்ன ஆச்சுன்னு இவ பாட்டுக்கு சட்டுப்புடுன்னு கிளம்புறேங்கிறா. யார் என்ன சொன்னா? நானும் எதுவும் சொல்லல. இவ பாட்டுக்கு எதுக்கு ஊரை பக்கம் கிளம்பணும்? எப்பா இவளை வச்சுட்டு எனக்கு தலைவலியா இருக்கு, முடியலடா சாமி. இவளை போய் கட்டி வச்சாங்கன்னா என் வீட்டாளுங்க அவங்கள சொல்லணும். கடவுளே, என்ன பண்றதுன்னு தெரியல.
இர்றா மாணிக்கம், இதுக்கு எதுக்கு கவலைப்படுற? இல்லாட்டி வீட்டை விட்டு போயிட்டா உனக்கு ஜாலி தானே. எப்ப வேணா வீட்டுக்கு வரலாம், என்ன வேணா சாப்பிடலாம். ஏன் பீரு தம்ம கூட வாங்கி அடிக்கலாம். நீ கேட்க யாரு இருக்கா? அதான் ராட்சசி ஊருக்கு கிளம்புறாளே. போறாளே, நீ வருத்தப்பட்டுட்டு இருக்காத. போனா போகட்டும் விடு. அவ்வளோ ஊருக்கு போனா நமக்கும் சந்தோஷம் தான்.
யோ ஐயா, பஸ் ஸ்டாப்ல இருந்து டிராப் பண்றியா இல்லையா? மனுஷன் என்ன யோசிச்சுட்டு இருக்கான்?
புஷ்பா, என்னை விட்டு போகாதடி, இங்கேயே இரு. பாட்டி என்னை விட்டு ஊருக்கு போறேங்கிற, ஓகே இது நல்லா இருக்கா சொல்லு பாப்பா.
அழுக தண்ணி குடம் குடமா கொட்டுது.
ஊருக்கு போறேங்கிற, அப்புறம் இருக்காத, எனக்கு அழுகையா வருது, இங்கேயே இது.
ஐயய்யா, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன்னா அவ்வளவுதான், என் பேச்சு நானே கேட்க மாட்டேன். எங்க அம்மா வீட்டுக்கு போறது நான் போறது தான் சரியா? நவுரு முத.
நான் சொல்றதை கேளு, போகாத, இங்கேயே இரு. அப்பதான் அது கஷ்டமா இருக்கும்.
எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் எங்க அம்மா வீட்டுல நிம்மதியா இருக்கேன்.
சொல்றதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
நீ எப்படி கேட்டாலும் எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. ஆனா என் பிள்ளை நல்லபடியா பாத்துக்கோ.
நல்லபடியா பாத்துக்கிறேன்.
வரட்டுமா? ரொம்ப இந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன், அதனால என் முகத்தை நல்லா பாத்துக்கோ.
ம், நல்லா பாத்துக்கிட்டேன், போயிட்டு வா.
ம் சரி. போய் நகை நட்டு எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிட்டேன். நான் போனதுக்கப்புறம் தேடாத.
இதையே எடுத்துட்டு போ.
கிளம்புறதா உனக்கு சந்தோஷம். என்கிட்ட கண்ணீர் வடிக்கிற மாதிரி நடிக்கிற. எல்லாருக்கும் அவன் ஆட்டம். இனிமே இந்த வீட்டுல இருந்தாதானே உன் மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேன். ம்
மே மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு என் முகத்துக்கு முன்னாடி கத்திட்டு போறியா நீ? என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. ஏங்கோ, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. என்னங்க, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. அம்மா பெரியவங்களே, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. இன்னைக்கு தான் என் வாழ்நாள ரொம்ப சந்தோஷமான நாள். இந்த நாளை என்னால மறக்கவே முடியாது. அப்ப இந்த நாளை காலாண்டுல குறிச்சு வைக்கணும். போய் கேக்கு செய்வோம், ஃபாரஸ்ட் கேக்கா செய்யணும்.
தானே நானே தானே நானே மச்சான், தானே நானே தானே நானே தன்னன் நானே மச்சான், நானே நானே தானே நானே தன்னன் நானே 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 நானே.
அம்மா.